நன்னாரி வேர் குடிநீரின் நன்மைகள், பயன்பாடுகள். உடல் குளிர்ச்சி, வெப்பநிலையில் சமநிலை. நன்னாரி வேர் தண்ணீரில் சேர்த்து குடித்தால் வெயில் காலத்தில் உடலை குளிர வைக்கும் மருத்துவம் சொல்லப்படுகிறது. நச்சு நீக்கம் மற்றும் சுத்திகரிப்பு. உடலில் இருக்கும் நோய் கூடிய நச்சுக்கள் நீக்க உதவும் என ஆயுர்வேத மரபில் கூறப்படுகிறது. சிறுநீரகத்தை தூண்டுதல். சிறுநீரின் அளவை மற்றும் வெளியீட்டை அதிகரிக்கும். செரிமானத்தை மேம்படுத்துதல். வயிற்று அமிலத்தை சமநிலை செய்ய செரிமானம் மோசமாவதை தடுக்க உதவலாம் என்று கூறுகள் உள்ளன. சரும ஆரோக்கியம். இரத்தத்தை சுத்தமாக்குவதன் மூலம் சருமம் தெளிவாகவும் பிரகாசமாகவும் வெளிப்பட உதவும் என கூறப்படுகிறது. பித்தம், காய்ச்சல், வாதம், தலைவலி போன்ற தொற்றுத்தன்மைகள். பித்தம் அதிகரிப்பு, வாதம், ஆர்த்ரைட்டிஸ் போன்றவை ஒற்றை தலைவலி போன்றவற்றை கட்டுப்படுத்த உதவும் என சில பாரம்பரிய கூறுகள் உள்ளன. கல்லீரல் பாதுகாப்பு. நன்னாரி வேர் கல்லீரல் சார்ந்த பல கோளாறுகளை தடுக்கும் என கூறப்படுகிறது. மலச்சிக்கல் தடுப்பு. கோடை காலத்தில் மலச்சிக்கல் அதிகரிக்கும் போது இந்த பான மாதிரியில் நீர் உறக்கத்தை சமநிலைப்படுத்த உதவும் என்று கூறப்படுகிறது. கவனிக்க வேண்டியவை: சர்க்கரை அல்லது இனிப்பு அதிகமாக சேர்த்தால், குறிப்பாக முன்பே சர்க்கரை நோய் உள்ளவர்கள், எதிர்மறையான விளைவுகள் ஏற்படலாம். வேர் துண்டுகளை தூய்மையாக கழுவி சரியான முறையில் தயாரிக்க வேண்டும். இல்லையெனில் மண்ணு மாசு சேரக்கூடும்.